ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். தியானம் எத்தனை வகைப்படும் என்பதையும் எத்தனை விதமான தியான முறைகள் இந்த உலகத்தில் இருப்பது என்பதையும் ஒரு வருடத்துக்கு முன்னாடி பதிவிட்டிருந்தேன். இப்போது அதன் தொடர்ச்சியை போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதே போல் கடமையில் ஓர் தியானம். செய்யும் வேலையை கண்ணும் கருத்துமாக செய் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இதன் பொருள் என்னன்னு கேட்டால், நம்ம ஒரு கான்சன்ட்ரேஷனாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது நல்லா பண்ணுவோம் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் தியானம் முறையில் பார்த்தா ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம உடலில் ஸ்தூல உடல், சூட்சும உடல்னு இருக்குது. அப்போ அந்த சூட்சும உடல் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். நம்ம ஒரு விஷயத்தை முழு ஈடுபாட்டோடு செய்யும்போது சூட்சும உடல் வெளியே வந்து அதுவும் நம்ம கூட சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நம்ம தேவையற்ற பேச்சோ தேவையற்ற செயலோ நம் உள்வாங்குவது இல்லை. எந்த நேரமும் வேலையின் மேல் ஒரு முழு ஈடுபாட்டோடு செஞ்சு கொண்டே இருப்போம். ஏழைகள் ஏழைகளாகவே இருக்காங்க, பணக்காரங்க பணக்காரங்களே இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சூட்சும உடல் வேலை செய்யுது. அந்த ஒரு வேலையின் மேல் உள்ள ஈடுபாட்டை காட்டுது. அவங்க அந்த வேலையை வேலையாக மட்டும் பார்க்கல, தன்னுடைய கடமையாக பார்க்குறாங்க. தான் எதற்காக வந்தோம், என்ன அச்சீவ் பண்ணோம்னு நினைக்கிறாங்க. அதை ஒரு முழு ஈடுபாட்டோடு செய்யும்போது பணக்காரன் பணக்காரர் ஆகிறான். இதுக்கு பல எக்ஸாம்பிள் இருந்தாலும் அலெக்சாண்டர் the great, அவருடைய தந்தை பிலிப்ஸ் பாலத்தீனத்தில் மாஸ்டோமா என்ற ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருந்தார். அவரோட ஆசைகள் அளவற்றது. உலகத்தையே தன் கைக்குள் இருக்கணும்னு நினச்சி இருந்தார். ஆனால் அதை அவர் கடமையாக அவரால் பண்ண முடியலன்றதுனால அவர் அந்த சாகும் தருவாயிலே அதையே நினச்சி செத்துட்டார். அலெக்சாண்டர் the great அவர் ராஜாவாகும்போது அவருக்கு வயது 20, அவர் சாகும்போது அவருக்கு வயது 33. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம்தான் அவர் கையிலேயே இருக்குது. ஆனால் அந்த ஒரு 13 வருஷத்தை அவர் தன்னுடைய வேலையாக மட்டும் பார்க்காத, தன்னுடைய கடமை, இது நம் வாழ்வின் ஒரு அங்கம், இதுதான் நம்ம வாழ்க்கையின் லட்சியம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் இறங்கி செஞ்சதுனால தான் அவர் அலெக்சாண்டர் த கிரேட்டுன்னு சொல்கிறாங்க. உலகத்தையே தன் கைக்குள் அவரால் வைக்க முடிஞ்சது.
ஒரே நிமிஷம். கம்பனின் கட்டுத்தரையும் கவிப்பாடும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அதுக்கு ஏன் அவ்வளோ ஒரு இதுவாக சொல்கிறாங்கன்னா, அவர் தன்னுடைய வார்த்தைகளை அந்த அளவுக்கு ஆழமாக உணர்ந்து சொல்லக்கூடிய நபராக இருந்திருக்காரு. இது எந்த அளவுக்கு பிரபஞ்சம், இயற்கை, கடவுள் அவருக்கு உதவி செஞ்சுருக்காங்கன்னா, ராமாயணத்தை எழுதும்போது கம்பர் ஒரு முறை விளக்கு அணைஞ்சு போகுது. அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்று புரியல. அடுத்த நொடியே திருப்பி விளக்கு எரிய ஆரம்பிச்சது. ஆனால் இந்த முறை அவர் எதிரில் இல்லை, விளக்கு அவர் பின்புறமாக இருந்து வெளிச்சம் வர்றதை அவர் கவனிக்கிறார். அப்போ தான் அவர் நோட் பண்ணுறாரு, இது சாதாரண ஒரு நபர் நம்மளுக்கு வெளிச்சத்தை காட்டல, தேவி காளியே வந்து வெளிச்சத்தை காட்டிட்டு இருக்காங்கன்னு. எந்த ஒரு வேலையும் முழு ஈடுபாட்டோடு செய்தால் கடவுளே எதிரில் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்து நம் வேலைகளை சிறப்பாக செய்ய முடியும்னு சொல்ல வராங்க. அடுத்ததா, உலகுக்கு தையல் மிஷினை கண்டுபிடிச்ச நபர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் அவர் ஊசி கோக்கும் அந்த ஒரு ஊசியை கோக்கக்கூடிய விஷயத்தை எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியல நூலில். அவரும் பல விதமாக யோசித்து பார்க்குறாரு, ஒன்றும் முடியல. அப்போது ஒரு கட்டத்தில் கண்ணை மூடி தியானிக்கும் போது அவர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. ஊசி அவருக்கு முன்னாடி அப்படியே வந்து தோன்றுறது. ஊசி இருக்கிறதாகவும் அது உள்ள ஒரு ஓட்டை போட்டு அது மூலியமாக அவர் நூல்களை வெளியே எடுத்து முழு உருவமும் அவருக்கு கண் முன்னே தெரிஞ்சு அந்த ஒரு உருவத்தை தான் செஞ்சாராம். அதை அவர் பதிவிட்டிருக்காரு. அது இதன் மூலயமா சொல்ல வர்றது என்னன்னா, வேலையில் ஒரு கடமையோட வேலையை வந்து அந்த அளவுக்கு நேசிச்சு பண்ணோம்னா, வேலையை வந்து நேசிப்பது மட்டுமல்ல, அதுதான் நம் வாழ்க்கை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அதாவது ஒரு சிறிய பதவியில் இருந்தாலும் அந்த பதவிக்கான வேலையை சிறப்பாக செஞ்சால் அதுவே உங்களுக்கு பெரிய பதவிக்கு எடுத்து போய் விடும். உலகத்தை நீங்கள் ஆளணும்னு நினைச்சாலும் சரி, செய்யக்கூடிய சின்ன வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் முழு கவனத்தோடு செஞ்சாலே உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சிறப்பான முறையில் எடுத்து போய் கடவுள் வழிநடத்துவார் என்பது தான் இதோடைய சிறப்பு. அடுத்த பல சுவாரஸ்யமான தியான முறைகள் இருக்குது. சிவனுடைய தியான முறையும் இருக்குது. அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். நன்றி.